பொறுத்தது போதும், பொங்கி எழும்பும் அமெரிக்க மக்கள், ஹேண்ட்ஸ் ஆஃப் போராட்டம். அழிவை நோக்கி America. Entire American states Donald Trump மற்றும் இலான் மாஸுக்கு எதிராக ஒரு மெஸ்ஸிவ் போராட்டம் ஒன்று நடைபெற்று வருகின்றது.
Trillions, billions, skadillions of dollars.
ஆயிரக்கணக்கில் ஆரம்பித்த இந்த கூட்டம் வரும் நாட்களில் பல மில்லியன் கணக்கில் மக்கள் கூட்டம் அதிகரிக்கப் போகின்றது.
When I win the election, we will immediately begin a brand new Trump economic boom. Vote Trump and your incomes will soar, your net worth will skyrocket. Groceries, cars, how everything. We're going to get the prices down.
கூடிய விரைவில் வெள்ளை மாளிகைக்கு முன்னால் ஒரு பெரிய போராட்டம் நடைபெற உள்ளது. ஆனால் அமெரிக்காவுடைய இன்றைக்கு பிரேக்கிங் நியூஸ் என்னென்று கேட்டால், டொனால்ட் Trump அவர்கள் தன்னுடைய கோல்ஃப் போட்டியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார்.
How was the golf tournament?
Very good, because I won.
வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அழிவு ஆரம்பம், அழிவை நோக்கி அமெரிக்கா. ஒரு மாதத்துக்கு முன்பே நான் கூறியிருந்தேன், என்னுடைய ஹெட்லைன்லேயே அழிவு நிச்சயம். அதுதான் இப்போ நடக்க ஆரம்பித்து விட்டது. இந்த போராட்டம் கடைசியாக எங்கே போய் முடியும் என்றால் White House, அதாவது வெள்ளை மாளிகைக்கு முன்பு தான் இந்த போராட்டம் போய் முடிய போகின்றது. வெகு விரைவில் அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். டொனால்ட் Trump அவர்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. இன்ஃப்ளேஷன் அதிகரித்தால் கவலை இல்லை, ஸ்டாக் மார்க்கெட் விழுந்தாலும் கவலையே இல்லை, நிறைய பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணாலும் கவலையும் இல்லை, நாட்டு மக்களை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லை. அதாவது தான் தனி மனிதன், தான் சொல்கிறதான் சரி. இன்றைக்கு ஒரு கோல்ஃப் டோர்னமெண்ட் வின் பண்ணியிருக்கிறார். தனியே விளையாடி ஒரு கோல்ஃப் டோர்னமெண்ட்டை வின் பண்ணவரும் டொனால்ட் Trump அவர்கள்தான்.
How was the golf tournament?
Very good, because I won. It's good to win. You heard I won, right? Did you hear I won?
Yeah.
Just to back it up, you were there, I won.
இந்த பாஸ்டன் நகரத்தில் ப்ரொட்டஸ்டில் கலந்து கொண்ட மக்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில். இந்த கிளிப்பை பாருங்க.
All of the president and CEO of the Urban League of Eastern Massachusetts. Thank you for being part of the resistance. Thank you for saying.
Chicago மக்களின் கூட்டத்தை பாருங்க. இந்த கூட்டம், இந்த மக்கள் நாளைக்கு White House உக்கு முன்னாடி நின்று Protest பண்ண மாட்டாங்கன்னு என்னதான் நிச்சயம்.
நியூயார்க்கில் மக்கள்கிட்ட கூட்டத்தை பாருங்க. இந்த கிளிப்பில் இதெல்லாமே மக்களுடைய படம். இந்த ஸ்டாக் மார்க்கெட் சரிவடைந்ததால் மக்களுடைய ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் படம், கஷ்டப்பட்டு உழைச்சு சேமித்து சேகரித்த பணங்களை தான் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ட்ரில்லியன் கணக்கில் லூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாமே மக்களுடைய பணம். வாஷிங்டன் டிசியில் ட்ரம்ப்புக்கும் Elon Musk க்கும் எதிராக இந்த போராட்டத்தில் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, White House இல் சும்மா இருந்தாவே போதும். அதுக்கு தான் இந்த போராட்டம். இவங்க இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாரையுமே ஃபயர் பண்ணிட்டு புது வேலையாட்களை வந்து வேலையில் அமர்த்தி இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஃபயர் பண்ண மக்களுக்கு இன்னுமே இவங்க சேலரி பே பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதற்காக தான் இந்த போராட்டம் வாஷிங்டனில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த டீல் அப்படின்னு சொன்னால் உங்களை நாங்கள் ஃபயர் பண்ணுறோம், நீங்கள் வேலைக்கு வர தேவையில்லை, ஆனால் மாதம் மாதம் உங்களுக்கு சேலரி வீடு தேடி வரும். இந்த Protest எதுக்குன்னு சொன்னால் ஜாப் ப்ரொடெக்ஷனுக்கு. சரி, எதுக்கு திடீரென்று இவ்வளோ பெரிய கூட்டங்கள் கூடுகின்றது, இவருடைய ப்ராமிஸ் என்ன? இந்த கிளிப்பை பாருங்க.
When I win the election, we will immediately begin a brand new Trump economic boom. Vote Trump and your incomes will soar, your net worth will skyrocket. Groceries, cars, how everything. We're going to get the prices down.
எக்கானமியை பூம் பண்ணுவேன், க்ரோசரி கார் ப்ரைஸ் எல்லாத்தையுமே தான் குறைப்பேன், உங்களோட நெட்வொர்த் உங்களோட காசு எல்லாத்தையுமே வந்து இன்னுமே அதிகரிப்பேன். அதாவது இன்றைக்கு எல்லாமே மாறி மாறித்தான் நடக்குது. இன்றைக்கு எக்கானமி விழுந்துட்டுது, க்ரோசரி ப்ரைஸ் எல்லாமே அதிகரித்தது, கார் ப்ரைஸ் எல்லாமே இப்போ 25% அது கூடிட்டுது. அது மட்டும் இல்லை, நெட்வொர்த்துன்ற இன்றைக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற மக்களுடைய பணம் எல்லாமே பறி போய் கொண்டு வருகின்றது. ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல நேற்று கேட்கப்பட்ட கேள்வியை பாருங்க. இன்ஃப்ளேஷன் வருமா, அதாவது லேட் சம்மரில் ஏர்லி பேக் டு ஸ்கூல் டைமில் வந்து இன்ஃப்ளேஷன் வருமா அன்று.
Sir, when we get into late summer, early fall, and people are doing their back-to-school shopping, do you think they'll have inflation to worry about at that point?
I think there's not going to be, I don't think inflation's going to be a big deal because if you look at me, I took in hundreds of billions of dollars.
இவர் அதுக்கு கொடுத்த பதில், இன்ஃப்ளேஷனை பற்றி தான் ஒரியே பண்ணவில்லை. இவர் இன்ஃப்ளேஷனை பற்றி ஒரி பண்ண போகிற இல்லை, நாட்டு மக்கள் தான் ஒரி பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு இன்றைக்கு.
Trillions, billions, skadillions of dollars.
What's your question?
Can you comment on the stock market, sir? It's down 3,000 points.
I don't know anything about that. I don't know. I've been playing golf. Not aware of any. Anyway, that's a nasty question. Nasty question. You're fake news. Fake news. Anyway, things are going great.
ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், டொனால்ட் Trump செய்கிறது தான் சரி, அமெரிக்காவை பழையபடி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேணும், அமெரிக்காவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கண்டு. இவங்க எல்லாமே சும்மா மீடியாலேயும் வெளியில் வந்து தான் பேசுவாங்க. யாருக்கு தெரியும், இந்த கூட்டத்தில் கூட்டமோட கூட்டமாக இருக்கலாம். சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே வெளிப்படையாக சொல்லவே மாட்டாங்க. உள்ளுக்கு வேறையாகவே அவங்களுக்கு தெரியும் ரிசெஷன் ஒன்று வரத்தான் போகுது, இதை காட்டி கொள்ள மாட்டாங்க.
No idea.
Cramer.
I have talked to the heads of almost every single one of these firms in the last 72 hours, and he has no idea what it's like out there. My people have been in this game for 25 years, and they are losing their jobs, and these firms are going to go out of business, and he's nuts. They're nuts. They know nothing.
Donald Trump உக்கு இருக்கிற பிரச்சனை என்று சொன்னால், முன் வைத்த காலை அவர் பின் வைக்கிற கேரக்டரே இல்லை. தான் செய்கிறது பிழை என்று தெரிஞ்சுமே பிழைக்கு மேலே பிழை செய்து கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லை, வாயில வாரது எல்லாமே பொய்க்கு மேலே பொய். இன்றைக்கு ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல கேட்கப்பட்ட கேள்வி என்னென்று சொன்னால், அதிகமான கண்ட்ரீஸ் வந்து உங்களுக்கு கால் பண்ணி ஒரு நெகோசியேஷனுக்கு வர்றது மாதிரி ஒரு கேள்விப்பட்ட மாதிரி எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்து நெகோசியேஷன் செய்கிறதுக்கு தயாராக இருக்குது, அது அவர் சொல்கிறார். அது ஒரு கன்ஃபிடென்ஷியல், அதாவது வெளியில் சொல்ல முடியாது. எல்லா கண்ட்ரிஸுமே கால் பண்ணி ஒரு நெகோசியேஷனுக்கு தான் வர போகிறாங்கண்டு. இது வந்து பொய்க்கு மேலே பொய். எல்லா கண்ட்ரியுமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த டெரஃபை வெளியில் எடுக்காட்டி தாங்க ரிட்டாலியேட் பண்ணுவோம், டெரஃபுக்கு மேலே டெரஃப் திருப்பி அடிப்போம்னு ஒரு வார்னிங்கை தான் கொடுக்குறாங்க வழியே எந்த ஒரு நாடுமே தாங்க டெரஃபை வந்து குறைக்கிறதா சொல்லவே இல்லை. ஒரு சில சிறிய நாடுகள் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் European Union, கெனடியன்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இந்த டெரஃபை உடனடியாக ரிமூவ் பண்ணாட்டி நாங்கள் இந்த டெரஃபுக்கு பதில் அடி கொடுப்போம். இந்த பதில் அடியினால தான், அதுக்கு பயந்து தான் இன்றைக்கி அமெரிக்காவில் இவ்வளோ மக்கள் கூட்டம் கூட்டமாக இன்றைக்கி Protest பண்ணுறதுக்கு காரணமே அதுதான்.
Our costs at Walmart and Home Depot and Target, where 4 out of 5 of the things we buy are from overseas, are going up. And where is Donald Trump? He's golfing.
China இந்த ரிட்டாலியேஷன், அதாவது இந்த டெரஃபுக்கு ரிட்டாலியேஷனை அறிவித்த பிறகுதான் அமெரிக்காவுடைய ஸ்டாக் மார்க்கெட் அதிகமாக கீழே விழுந்தது. அது மட்டும் இல்லை, அமெரிக்கன் மக்களுக்கே தெரிய வேண்டி வந்தது உண்மையிலே இந்த டெரஃப் என்றால் என்ன, இந்த டெரஃபை யார் பே பண்ண போகிறதுண்டு. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அமெரிக்காவில் வாழும் சாதாரண மக்கள் China வை நம்பி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா வீட்லேயுமே மக்கள் வேலைக்கு போனாலும் ஒரு சைட் பிஸ்னஸாக வந்து சைனீஸ் ப்ராடக்டை தான் வாங்கி விற்கிறாங்க. அமேசானாக இருக்கட்டும், அலிபாபாவாக இருக்கட்டும், தீமு, செனுண்டு நிறைய வெப்சைட் இருக்குது. China லே நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து அங்கேருந்தே ஒரு சீப்பான ப்ரைஸில் எடுத்து நீங்கள் அமெரிக்கன் மக்களுக்கு இல்லாட்டி வேறு நாட்டு மக்களுக்கு ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி விற்கிறாங்க. ஸோ இதைத்தான் சாதாரண மக்கள் செஞ்சு கொண்டு வராங்க. இந்த Tariffs வந்து அவங்கள வந்து பெரிய அளவில் இதை பாதிக்குது. ஒரு சீசனல் ஐட்டமாக பாருங்க, ஒரு கிறிஸ்மஸ் டெக்கரேஷனாக இருக்கட்டும், ஹலோவின் சீசனல் இருக்கட்டும், ஈஸ்டராக இருக்கட்டும், எந்த ஒரு சீசனலுக்கு வர ப்ராடக்டாக இருக்கட்டும், எல்லாமே China வில் தான் மேக் பண்ணி வருது. இந்த ப்ராடக்ட் அங்கேருந்து வாரத்துக்கான காரணம் லேபர் காஸ்ட் மட்டும் சீப்பான ப்ராடக்ட். அது மட்டும் இல்லை, அமெரிக்கனுக்கு அதாவது வெளிநாட்டு குவாலிட்டியோட தான் சைனீஸ் வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் விரும்பி வாங்குறாங்க சின்ன குறைஞ்ச ப்ரைஸில். ஏன் சின்ன சின்ன கன்வீனியன்ஸ் ஸ்டோரை எடுத்து பாருங்க, டாலர் ஸ்டோரை எடுத்து பாருங்க, சின்ன குட்டி குட்டி மாலில் இருக்கிற கடையில் எடுத்து பாருங்க, ரெஸ்டாரண்ட்டில் பிளேட்ல இருந்து கப்ல இருந்து எல்லாமே China லேருந்து தான் வருது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய ஐட்டங்கள் China லேருந்து தான் வருது. அஃபோர்டபுள் ப்ரைஸில். China வுக்கு 60% வந்து வரிகளை அறவிட்டால் மிடில் கிளாஸில் தான் வந்து இது போய் பெரிய அளவில் பாதிக்குது. இப்போ மக்களுக்கு வேறையாக விளங்கிட்டது, தாங்க தான் பே பண்ண போகிறோம்ண்டு. எப்படின்னு சொன்னால் அந்த பொருட்களை வாங்கி அதுக்கு டேக்ஸை வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு தான் இவங்க பே பண்ண போகிறாங்க. ஸோ Trump தான் இந்த காசை வந்து எடுக்க போகிறாருன்னு மக்களுக்கு இப்போ வெளிப்படையாக தெரிஞ்சிட்டு. இதுக்கு முதல்ல மக்கள் என்ன நினைச்சு கொண்டிருந்தாங்கன்னு சொன்னால் வெளிநாடுகள் தான் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேணுமெண்டு. இப்போ மக்களுக்கு விளங்கிட்டது, தாங்க தான் இதுக்கு பே பண்ண வேணுமெண்டு. அரசியல்வாதிகள் பதவியை பிடிப்பதற்கு பொய்க்கு மேலே பொய் சொல்லிக்கொண்டே தான் போவாங்க. மக்கள் தான் அவங்கள முழுமையாக நம்புறது. வீடுகளில் ப்ரைஸை குறைக்க முடியுமா? காரோட ப்ரைஸை குறைக்க முடியுமா? க்ரோசரி, ரெஸ்டாரண்ட்டில் எல்லா ப்ரைஸையுமே குறைக்க முடியுமா? ஒன்றையுமே குறைக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குமா இருந்தால் நீங்கள் அடுத்தடுத்த வருஷம் டேக்ஸை கூட தான் பே பண்ண போகிறீங்க. இது எல்லாமே கேம்பெயினில் பொதுவாக சொல்லப்படுற ஒரு ப்ராமிஸ் தான். இன்றைக்கு டொனால்ட் Trump அவர்களால் இதை செய்ய முடியாமல் போனால் அவர் நாளைக்கு என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், இந்த Tariffs எல்லாத்தையும் நான் நடைமுறைப்படுத்தினேன், மக்களுக்காக தான் நான் திருப்பி எடுத்தனான், இதனால தான் இந்த மக்களுக்கு கொடுத்த ப்ராமிஸை தன்னால் செய்ய முடியவில்லை என்று ஒரு பழியை தூக்கி மக்கள் மேலேயே அவர் போட்டு விடுவார். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் தான் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். நீங்கள் பே பண்ணுற டேக்ஸில் தான் இந்த அரசாங்கமே இயங்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.